திருமூலரும் இந்த 4000 ஆண்டுகளுக்கு முன் வானியல் தத்துவத்தை தெளிவாக தெரிந்து கொண்டார். அகசியம் கண்டுணர்ந்த உணர்வை பின்வந்த திருமூலர் தெளிவாகவும் தெரிந்து கொண்டார். திருமூலர் என்றால் அவருடைய நிலைகள் தில்லை என்று இன்றைய காலங்களுக்கு ஒப்ப தில்லை என்பது ஒரு எல்லை, எல்லை இல்லாத உலகில் தில்லை என்ற உணர்வு வரப்படுவதுதான் கோள் என்ற நிலைகள் வருவது. பரம் என்ற நிலையும் பரம் பொருள் என்ற நிலைகள் உருவாகின்றது. இவ்வாறு வழிபட்டு வந்த அந்த நிலையில் அவன் தில்லை நடராஜா என்று நமது பூமியின் செயலுக்கு காரண பெயரை வைத்தார். நமது பூமி நிற்காமல் சுழன்று கொண்டே இருக்கிறது என்று தில்லை நடராஜா என்று பெயரை வைத்தார். ஆக அது உருவமில்லாத நிலை கொண்டு அருவம் என்ற நிலைகள் உணர்த்தப்படும் போது திரு ஆவடையை சுழலச் செய்து மனித உருவை போட்டு இவனே சிவன் என்றும் இயக்கத்தின் நிலைகளில் நடனம் ஆடுகிறான் என்றும் காட்டுகின்றான். இந்த உணர்வின் தன்மை உராயப்படும் போதும் உணர்வுக்கொப்ப இங்கே உருமாறுவதும் உணர்ச்சியில் எவ்வாறு வருகிறது என்ற நிலையும் தெளிவாக்குகின்றான். அவனை கூறிய பதில் நெருப்பிலிருந்துதான் நீர் தோன்றியதென்று. ஆறிலே ஒன்றுடன் ஒன்று தாக்கப்படும் போது அது ஆவியாக மாறி எடையற்றதாக மாறி நாளடைவில் விஷமாக மாறி நெடிகலந்த உணர்வாக மாறி நெடியின் தன்மை வரப்படும் போது புதிதாக உருவாகுவதில் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது நெருப்பாகின்றது. நெருப்பாகும் போது உணர்வின் தன்மை தாக்குண்டு நகர்ந்து ஓடும் போது அந்த உணர்வின் ஈர்க்கும் காந்தம் வருகின்றது. ஆக ஓடும் நிலைகள் தாக்கும் நிலைகள் வெப்பமாகும் போது பராசக்தி என்றும், தாக்குதலால் ஈர்க்கும் நகர்ந்து ஓடும் போதும் ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும், ஆக அதை தாக்குதலால் இயக்க செய்த விஷம் ஆதிசக்தி என்றும் கருமாரி. ஆக ஒன்றுக்குள் ஒன்று உருவாகி அது மாற்றலான நிலைகளை செய்யும் என்றும் கருமாரி என்று பெயர் வைக்கின்றார். ஆதி லட்சுமி பெண்பால் தான் ஆதி பராசக்தி வெப்பம் என்ற நிலைகளும் இங்கே கருமாரி. இந்த ஒரு விஷயத்தின் தன்மை ஒன்றுக்குள் சென்ற பின் அதை மாற்றம் அடைந்து மாற்றமான நிலைகள் செயற்படுத்தும். தாக்குதலால் வெப்பமானது ஈர்க்கும் காந்தமானது. ஆனால் ஈர்க்கும் காந்தமான பின் அதை எதனை கவர்கின்றதோ அந்த மனத்தை இயக்கி காட்டும் இந்த விஷம் கருமாரி. எதனுள்ளும் ஊடுருவி அதை மாற்றலான உணர்வை அது இயக்கி காட்டும் என்பதை காரணப்பேர் வைத்தார். இதை போன்று மோதுண்டு மோதுண்டு ஆவியாக மாறி இணைந்து கொண்டு இணைந்து கொண்டு அணுக்களின் உருமாற்றமாகி மோதலில் வெப்பமாகி கலந்து கொண்ட உணர்வின் தன்மை ஆவியாகி மேகமாக மாறி மேக கூட்டத்துக்குள் அணுக்கள் மோதும் போது நீராகி நீருக்குள் அணுக்கள் சிக்குண்டு ஓர் பரம்பொருளாகி இப்படித்தான் உலக நிலைகள் பிறந்ததென்று திருமூலர் தெளிவாக காட்டுகின்றார். ஆகவே திருமூல தத்துவத்தை காட்டி ஆக திருமூல மந்திரம் என்று அதை மறைசாற்றி மாற்றிவிட்டனர். ஆகவே திருமூலர் இந்த இயக்கத்தின் உண்மையை உணர்ந்து அதான் தில்லை நடராஜா தில்லை அம்பலத்தாண்டவா. ஆக தில்லை நடராஜா என்பது பூமி, தில்லை அம்பலம் என்பது நமது உடல் ஒரு எல்லையாக வாழ்கின்றது. இந்த உணர்வின் தன்மை எதுவோ அதற்கொப்ப இந்த உடலின் அமைப்பும், இந்த உடலுக்கொப்ப மனிதன் இயக்கமும், இந்த உடலுக்கொப்ப அந்த செயலும், இந்த உணர்வுக்கொப்ப செயலும், உணர்வுக்கொப்ப உடலும் என்ற நிலைகளை திருமூலர் என்ற தத்துவத்தை தெளிவாக காட்டியுள்ளான் தன் இன மக்களுக்கு. இது யாராவது நாம் உணர்ந்திருக்கிறோம் என்றால் தில்லை அம்பலத்தில் வாழ்வோருக்கே தெரியவில்லை தில்லை நடராஜன் என்று. ஆக சூன்ய பிரதேசமானாலும் திருமூலர் காட்டிய சமாதிதான் என்று அதை அடக்கமாக வைத்து அங்கே சிதம்பர ரகசியம் என்று பொருள் பறிக்கின்றனர். உண்மையை பெறச் செய்யவில்லை. ஆக இவன் பொருளுக்கு இச்சைப்படுகின்றான், இச்சைப்பட்ட பொருளால் இவன் வாழ்கின்றானா என்ற இல்லை.